கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். உலவும் ஆவிகள். இறந்து போனவர்களுடைய ஆவிகள் தங்கள் குடும்பத்தினரை கண்காணிக்கின்றன என்பதற்கு மறுக்க முடியாத ஆதாரங்கள் கிடைக்கின்றன. ஆவி உலகில் உலவுகிற சிலர் தங்களுக்கு பிரியமானவர்களின் உடலில் புகுந்து கொண்டு அவர்களையே மீடியமாக வைத்து மற்றவர்களோடு பேசுகிறார்கள் என்பதும் உண்மை. அண்மையில் தினமணி கதிர் பத்திரிகையில் காங்கிரஸ் பிரமுகர் திரு பி.ஜி. கருத்திருமன் அவர்கள் இது பற்றி இரண்டொரு கட்டுரைகள் எழுதியிருந்தார்கள். இறந்து போனவர்களுடைய ஆவி தங்களுக்கு பிரியமானவர்கள் உடலில் புகுந்து பேசுவதும் உண்டு. வேறு உடல்களை மீடியமாக கொண்டு பேசுவதும் உண்டு. எனக்கே இதில் அனுபவம் உண்டு. 1941ஆம் ஆண்டு என் உடன் பிறந்த நாலாவது சகோதரி இறந்து போனார். அவருக்கு 2 பெண்களும் ஒரு பையனும் உண்டு. அந்த பெண்களில் மூத்த பெண் மீது என் சகோதரியின் ஆவி வந்து பேசுவது உண்டு. ஏதாவது முக்கியமான பிரச்சனைகளை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது என் சகோதரியின் ஆவி தன் மகள் உடம்பில் வந்து பேசும். அந்த பெண்ணுக்கு நான் மாமன். சாதாரண நேரங்களில் மாமா என்றழைக்கின்ற அந்த பெண் ஆவி வந்து அழைக்கும் போது தம்பி என்றழைக்கும். மற்ற உறவினரையும் என் சகோதரி எப்படி அழைப்பாரோ அப்படியே அழைக்கும். மேலும் குரலும் என் சகோதரியின் குரலாகவே இருக்கும். இதை நான் பல முறை கண்டிருக்கின்றேன். ஆவி வந்து சொன்ன விஷயங்களெல்லாம் நடந்திருக்கின்றன. இறந்து போனவர்களுக்கு பிரியமான பதார்த்தங்களை செய்து நாம் படையல் நடத்துகிறோம் அல்லவா? அந்த பதார்த்தங்களை ஆவிகள் உண்ணுகின்றன என்பது ஐதீகம். தர்க்கத்திற்கு இது நிற்க முடியாது என்று வாதிடுவோரும் உண்டு. ஆனால் இறந்து போனவர்களுடைய ஆவி பற்றிய பல சம்பவங்களை தம் வாழ்நாளிலே கண்டிருக்கிறார் மதுரை ஆதீன கர்த்தர் ஸ்ரீ லஹரி சோமசுந்தர ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். அவர் கூறியுள்ள சில அனுபவங்களை அப்படியே இங்கு எடுத்து கொடுப்பது வாசகர்களை சிந்திக்க வைக்கும். அவர் சொல்லியுள்ள பல விஷயங்களில் சிலவற்றை மட்டுமே நான் இங்கே தருகிறேன். இறந்தவர்கள் மீடியமாக இருப்பவர்களுக்கு தெரியாத பாஷையில் அறிவித்தல். தூத்துக்குடியில் வருமான வரி ஆபீசராக இருந்த ஓர் இஸ்லாமியர் இறந்தவர்களோடு பேசுவதன் உண்மையை அறிய வேண்டும் என்று எமது தம்பியார் வீட்டுக்கு வந்து இருந்தார். அவர் தாமும் பேசி பார்க்க வேண்டும். ஆனால் தமிழை தாய் பாஷையாக கொண்ட மீடியம் மூலம் அந்த மீடியத்திற்கு கொஞ்சமும் பழக்கமில்லாத பாஷையாகவும் தமது தாய் பாஷையாகவும் இருக்கும் உருது பாஷையில் கேள்வி கேட்டு பதிலும் உருது பாஷையில் வந்தால்தான் அது மீடியத்தில் ஏற்பட்ட பதிலல்ல, இறந்தவருடைய வாக்கே என்று உறுதியாக கூற முடியும் என்று சொன்னார். தம்பியார் யாரும் இவ்வாறு இதுவரை யோசித்துப் பார்க்கவில்லை. ஆபீசர் சொல்வது சரியான சோதனையே, சோதித்துப் பார்ப்போமே என்று பார்த்தார். உருது ஒரு வார்த்தையும் தெரியாத பிராமணச் சிறுவன் மீடியமாக இருக்க, அவன் மூலம் உருது பாஷையில் பதில் வரவே ஆபீசரும் மற்றவர்களும் திகைத்துப் போனார்கள். மேற்கொண்டு பேச வேண்டும் என்று ஆபீசரும் விரும்பவே, ஆவி உலகத்திலிருந்து அவருடைய கொழுந்தியாள் இப்பொழுது மேற்கொண்டு பேச வேண்டாம், இங்கு பேசுகின்ற முறையிலேயே வீட்டில் வைத்து பேசுங்கள், வீட்டில் இருக்கும் மகன் மீடியமாக இருக்கிறாள் என்று அறிவித்து விட்டாள். அதன்படி அவர் வீட்டில் வைத்து பேசவும் அதன் உதவியை பிறருக்கு எடுத்துச் சொல்லவும் ஆரம்பித்து விட்டார். ஆனதால் நல்ல சக்தி வாய்ந்த மீடியமாக இருந்தால் மீடியத்திற்கு தெரியாத பாஷைகளிலும் பேச்சு நிகழ்த்தலாம் என்பதும், அதில் மீடியத்தினுடைய அறிவின் விலக்கமோ மீடியம் கள்ளத்தனமாக வேண்டுமென்றோ தன்னுடைய கருத்தை ஆவி உலக கருத்தாக வெளிப்படுத்துகின்ற போலித்தனமோ ஓர் அணு அளவும் கலக்க முடியாதென்பதும் பெறப்படுகின்றதல்லவா? மறதியாக பணம் வைக்கப்பட்ட இடத்தை இறந்தவர் அறிவித்தல். ஆவி உலகத்திலிருந்து அறிவித்தபடியே அந்த வருமான வரி அதிகாரி தன்னுடைய வீட்டில் உருது பாஷையில் தன்னுடைய சொந்த மகளை மீடியமாக வைத்து பேசியதில் அவருடைய மனைவியின் தங்கை ஆவியுலகத்திலிருந்து பல அரிய விஷயங்களை அறிவித்ததாக தெரிவித்தார். அவற்றுள் ஒன்றை மட்டும் இங்கு குறிப்பிடுகின்றோம். ஒரு நாள் அவருடைய சட்டை பையில் போட்டு வைத்திருந்த ஒரு ரூபாயை காணாத காரணத்தால் அவர் தம்முடைய வேலைக்காரன் திருடியிருக்கலாம் என்று கருதி அவனை கடுமையாக கோபித்து அடித்து விட்டார். மறுமுறை ஆவி உலகத்திலிருந்து தன்னுடைய கொழுந்தியாளோடு பேசிய போது காணாமற் போன ரூபாயை குறித்து அவர் ஒன்றும் பேசாதிருக்க அந்த அம்மையார் அதை குறித்து பேசியதாகவும் அந்த ரூபாய் மேல் பையில் இருப்பதாகவும் அவரே ஞாபக குறைவாக அதில் போட்டிருக்க கீழ்ப்பையில் போட்டதாக எண்ணிக்கொண்டதாகவும் அந்த வேலைக்காரனை பேசியதும் அடித்ததும் பாவமான காரியமென்றும் அந்த பாவத்தை போக்குவதற்கு அவனிடம் உண்மையைச் சொல்லி அவனுக்கு ஒரு ரூபாய் வெகுமதி கொடுக்க வேண்டும் என்று அறிவித்ததாகவும் அவர் அந்தபடியே நடந்து கொண்டதாகவும் அதிலிருந்து ஆவி உலகத்தில் புண்ணிய பகுதியிலுள்ள சுற்றத்தார் தாங்கள் இருந்த வீட்டில் ஏதாவது விபரீதமான காரியங்கள் நடந்தால் அதை எவ்வளவு கருத்தோடு கவனித்து வருகிறார்கள் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள முடிந்ததாகவும் அறிவித்தார். இறந்த இஸ்லாமியர் தானாகவே வலிய வந்து தன் மகனது வியாக்குலத்தை நீக்கல். ஈரோடு மார்க்கத்தில் கரூருக்குச் சமீபமாயுள்ள புகழூரிலே ஒரு நாள் இரவு 1 மணிக்கு இறந்து போன சுற்றத்தாருடன் பேசிக் கொண்டிருக்கையில் ஆவி உலகத்திலிருந்த ஓர் இஸ்லாமியர் வந்து தாம் அவ்வூரிலுள்ள தபால் அதிகாரியினுடைய தகப்பனார் என்றும், தம்முடைய மகன் தூக்கம் வராமல் விழித்து கொண்டு படுக்கையில் உட்கார்ந்து கொண்டு இருப்பதாகவும், அவன் அவனுடைய மனைவியின் உடல்நிலை விஷயமாகவும் அவளுடைய பிள்ளைப்பேறு விஷயமாகவும் நினைத்து கொண்டே இருப்பதாகவும், அவனை தயவு செய்து கூட்டிக் கொண்டு வந்து தம்மோடு பேச வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாராம். இரவில் 1 மணிக்கு அவரை அவ்விதம் கூப்பிடுவது சரியல்லவே என்று கேட்டபோது, அவன் தூங்கிக் கொண்டிருப்பானானால் எழுப்பக்கூடாதுதான். ஆனால் விழித்து கொண்டிருக்கும் பொழுது தெருவாயில் கதவை லேசாக தட்டினாலே அவன் வந்து திறந்து விடுவான். அதை பற்றி யாரும் யோசிக்க வேண்டாம், அந்த உதவியை செய்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதன்படி ஒரு வேலைக்காரனை அனுப்பி அவருடைய வீட்டுக் கதவை தட்டிப்பார். விழித்திருந்து உடனே கதவண்டை வந்து யாரென்று கேட்டால் விவரம் சொல்லி கூட்டி வா, அல்லாவிடில் வந்துவிடு என்று அறிவித்திருந்தோம். அவனும் தபால் அதிகாரி வீட்டுக்கு சென்று லேசாக கதவை தட்ட அவர் எழுந்து வந்து யாரென்று கேட்டு விவரம் அறிந்து தகப்பனாரிடம் பேச வந்து விட்டார். நாங்கள் இறந்தவர்களோடு பேசும் வழக்கமுள்ளவர்கள் என்பது மாத்திரம் அவருக்கு முன்னமே தெரியும். ஆவி உலகத்தில் உள்ள தந்தையார் தமது மகனிடம், கவலைப்பட வேண்டாம், மனைவிக்கு சுகமான பிரசவம் நடைபெறும், பிறக்கப் போவது ஆண் குழந்தை என்று சொல்லி குடும்ப சம்பந்தமாக எல்லா நலங்களும் உண்டாவதற்கு மேலுலகத்தில் தாமும் ஆண்டவனிடம் பிரார்த்தித்து வருவதாகவும் வேறு சில இடையூறுகளை வரவொட்டாமல் தாம் தடுத்து விட்டதாகவும் சொல்லி மகனை உற்சாகப்படுத்தி அனுப்பிவிட்டார். பின்னர் அதன்படியே மனைவிக்கு சுகப்பிரசவம் நடந்து ஆண் மகவு பெற்றெடுத்தார் என்பதை அறிவோம். இதிலிருந்து ஆவி உலகத்தில் உள்ளவர்கள் நாம் நினைத்த நிலைகளை நன்றாக அறிய முடிகிறதென்று உணர்கிறோம். இதனை உபமானமாக கொண்டு விட்டால் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவன் நாம் நினைப்பதையும் பேசுவதையும் சொல்வதையும் அறிந்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்க முடியும் என்பதை யாவரும் உய்த்து உணர்ந்து கொள்ள முடியும் அல்லவா? இறந்தவர் தன் தம்பியிடம் தனது மகனுடைய அந்தரங்கச் செயல்களை அறிவித்து மணம் முடிக்கச் செய்தல். ஒரு நாள் மதுரைக்கு வந்திருந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் ஒருவர் அம்மையநாயக்கனூருக்கு தம்முடைய சொந்த மோட்டார் காரில் வந்து காலம் சென்ற தம் தந்தையாருடன் பேசி பார்க்க வேண்டுமென்று விரும்பினார். அதன்படியே அவர் தம் தந்தையாருடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தந்தையார் தம்முடன் ஆவி உலகத்தில் இருந்த மூத்த மகன் மதுரையிலிருந்து வந்திருந்த செட்டியாருடைய காலஞ்சென்ற தமையன் தம்பியுடன் அவசரமாக பேச வேண்டுமென்று தம்முடன் வந்திருப்பதாக அறிவித்தார்.
அந்த அண்ணாவைப் பேசச் சொன்னபோது அவர் தம்முடைய மகன் காட்டுப்புத்தூரில் படித்துக் கொண்டிருப்பது போதுமென்றும், அவனைப் பற்றி அவ்வூரில் சில புகார்கள் வருகிறனவென்றும், அவனும் இன்னொரு வயது வந்த பெண்ணும் காதல் கடிதங்கள் வரைந்து கொண்டிருக்கிறார்களென்றும், காரியம் முற்றி விடுவது முன் அவனை ஊருக்குக் கூட்டிக் கொண்டு போய் வேறு பெண் பார்த்துக் கல்யாணம் செய்து வைத்துவிட வேண்டுமென்றும், இனி யாதொரு தாமதமும் செய்யக்கூடாதென்றும், அம்மைய நாயக்கனூருக்குக் கொண்டு வந்திருக்கிற காரிலேயே நேராகக் காட்டுப்புத்தூருக்குப் போய் அங்குள்ள தம் மகனைக் கூட்டிக் கொண்டு வந்துவிட வேண்டுமென்றும் தெரிவித்தார். பேச வந்த செட்டியாருக்கு ஒன்றும் புலப்படவில்லை. தாம் மதுரையில் அநேகரைக் காக்க வைத்துவிட்டு இரவு திரும்பி வந்து விடுவதாக அம்மைய நாயக்கனூருக்கு வந்ததாகவும், ஆனதால் நேரே மதுரைக்குத் திரும்பிப் போய் அங்குள்ள காரியங்களைப் பார்த்துவிட்டு மறுநாள் காட்டுப்புத்தூர் போவதாகவும் பதில் அறிவித்தார். ஆவி உலகத்தில் இருந்து பேசிய தமையனும் மதுரை காரியத்தை பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்றும், காட்டுப்புத்தூர் காரியம் மிகவும் அவசரமானதென்றும், மதுரைக்கு தந்தியை கொடுத்துவிட்டு நேரே காட்டுப்புத்தூருக்குச் சென்று தன்னுடைய மகன் விஷயத்தை கொஞ்சமும் தாமதியாமல் கவனித்து ஆவன செய்துவிட்டுத்தான் மறுவேலை பார்க்க வேண்டும் என்றும் திரும்ப திரும்பச் சொன்னார். அதை பற்றி தன் தந்தையாரிடம் செட்டியார் கேட்டபோது அவரும் அது மிகவும் அவசரமான காரியம்தான் என்று சொல்லவே மதுரைக்கு திரும்பிவிட வேண்டும் என்று எண்ணியிருந்த செட்டியார் அந்த எண்ணத்தை மாற்றி தந்தியில் தான் காட்டுப்புத்தூருக்கு சென்று வருவதாக தெரிவித்துவிட்டு அம்மைய நாயக்கனூரிலிருந்தே காரில் காட்டுப்புத்தூருக்கு போய்விட்டார். அங்கு சென்று காரியங்களை பரிசீலனை செய்து பார்க்க தம் தமையனார் சொன்னது முற்றிலும் உண்மை என்று புலனாயிற்று. ஆனதால் தன் தமையனார் தனக்கு அறிவித்தது போல் படித்து கொண்டிருந்த பையனுடைய படிப்புக்கு அன்றோடு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அவனை தன்னுடைய ஊருக்கு அழைத்துச் சென்று காலதாமதமில்லாமல் கல்யாணமும் செய்து வைத்து விட்டார். நாங்களும் அக்கல்யாணத்திற்கு சென்று சிறப்பித்தோம். ஆகவே ஆவி உலகத்தில் இருக்கின்ற தந்தை தம்முடைய மகனுடைய நடத்தைகளை கண்காணித்து வருகிறார் என்பதும், அதற்கு இன்னது செய்ய வேண்டும் என்று அறிவிக்க ஆர்வத்துடன் சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி இருக்கிறார் என்பதும் இதிலிருந்து புலப்படுகிறதல்லவா? அல்லாமலும் அம்மையும் அப்பனும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள ஆண்டவனும் நாம் செய்கின்ற காரியங்களையெல்லாம் நமக்கு தெரியாமல் கண்காணித்து வருகிறார் என்பதை ஊகித்து உணர்ந்து கொள்ளவும், நாம் நம்முடைய நடத்தைகளை திருத்தி அமைத்து கொள்ளவும் இச்சம்பவம் உள்ளத்தை தூண்டுகிற அளவுக்கு எத்தனை புத்தகப் படிப்பும் மக்களை தூண்ட முடியாதன்றோ?